சமீபத்தில் தமிழக அரசின் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை வெளியிட்ட அறிக்கை மரத்து போயிருந்த பல சம்பவங்களை தட்டி எழுப்பியுள்ளது. அந்த அறிக்கையில் இந்த ஆண்டு corona நோய் பரவல் மிக குறைந்த அளவே சமூகத்தில் இருக்கிறது. நோய் காணப்பட்ட நபர்களுக்கு எவ்வித தீவிர தொற்றுக்கான அறிகுறிகளும் காணப்படவில்லை. மேலும் இந்தியாவில் நடப்பாண்டில் corona தொற்றினால் எந்தவித உயிரிழப்பும் ஏற்படவில்லை. மேலும் உலக சுகாதார நிறுவனத்தின் மூலமாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெற்காசிய நாடுகளான இந்தியா, நேபாளம், வங்காளதேசம், இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் corona சமூக பரவலில் மிகவும் குறைந்த எண்ணிக்கையிலேயே காணப்படுகிறது. வீரியம் இழந்த ஒமைக்ரான் வகை corona வைரஸ்களின் பரம்பரைகளான J N one, X E C போன்றவைகளே காணப்படுகிறது. புதிதாக எவ்விதமான உருமாறிய corona வைரஸ்களும் பரவவில்லை. இது மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளிலும் corona தொற்று விகிதம் குறைந்துள்ளது. உலகளவில் இந்த நோயின் தாக்கம் மற்றும் இறப்பின் விகிதம் மிகவும் குறைந்தே காணப்படுகிறது. பொதுமக்கள் பொது இடங்களில் முகக்கவசம் அணிவது, சரியான சுவாச வழிமுறைகளை கடைபிடிப்பது போன்றவை பின்பற்றுவதோடு காய்ச்சல், சுவாச மண்டலத்தில் தொற்றுக்கான அறிகுறிகள் உள்ளவர்கள், குறிப்பாக இணை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள டாக்டர்களை அணுகி உரிய சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் ஏப்ரல் மாதம் N P one point eight point one என்ற புதிய வகை corona வைரஸ் தமிழ்நாட்டில் ஒருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று உலக சுகாதார நிறுவனம் சொன்னதனை அந்த அறிக்கை கண்டுகொள்ளவில்லை, அவர் குறிப்பிடப்படவில்லை. சமீபத்தில் மத்திய அரசாங்க சுகாதார சேவைகள் டைரக்டர் ஜெனரல் நடத்திய ஆய்வுக் கூட்டத்தில் இந்தியாவில் corona கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கிறது என்று கூறிவிட்டு கடந்த பத்தொன்பதாம் தேதி நிலவரப்படி இந்தியாவில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மராட்டியம், கேரளா மற்றும் தமிழ்நாட்டில்தான் இந்த இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேரில் அதிகம் பேர் பாதிக்கப்பட்டு இருக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். இதில் தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டு இருப்பதாக புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதேபோல கடந்த வாரம் சனிக்கிழமை கணக்குப்படி கர்நாடகாவில் முப்பத்தி ஐந்து பேரும் கேரளாவில் நூற்றி எண்பத்தி இரண்டு பேரும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டில் இப்போது கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் லேசான பாதிப்பு தான் இருக்கிறது. யாருக்கும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய தேவையில்லை. இவர்களுக்கு எல்லாம் மூக்கிலிருந்து சளி வடிதல், தொண்டை வறட்சி, சோர்வு போன்ற அறிகுறிகள் தான் இருக்கிறது. இப்போதுள்ள corona பாதிப்புக்கு காரணமான வைரஸ் வகைக்கும் கடந்த corona அலையின் பாதிப்புக்கு காரணமான வைரசுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதனால் யாரும் corona பரவி விடுமோ என்று பீதியடைய தேவையில்லை என்றாலும் அந்த கொடிய அரக்கன் பரவி விடாமல் தடுக்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். எனவே கொரோனாவிற்கான சிறிய அறிகுறிகள் இருந்தாலும் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்வதும், ஏற்கனவே corona தொற்று காலத்தில் பின்பற்றிய முகக்கவசம் அணிவதும், சமூக இடைவெளிகளை பின்பற்றுவதும் உணர வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.